வணக்கம் தனுஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதை பார்க்குறோம் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இந்த மாதம் அஞ்சாந்தேதிக்கப்புறம் உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பிப்பார் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இளைஞர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு ஆல்ரெடி இந்த மாதம் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு வர்றார் தேதி சூரிய பகவானும் உங்கள் ராசிக்கு வர்றார் இருபதாம் தேதி சுக்கர பகவானும் உங்கள் ராசிக்கு வர்றார் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்க்குற போது உங்களுக்கான தைரியம் தன்னம்பிக்கை இந்த மாதம் போடும் எப்பவுமே சூரியன் செவ்வாய் ரெட்டியுமே கரைஞ்சின்னு அர்த்தம் தைரியம்னு அர்த்தம் வாழ்க்கையில் எதையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கடந்த காலங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருந்தால் கூட அதையெல்லாம் தண்ணி வர்றது வரட்டும் பார்த்துக்குறோம் லைஃப்பில் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துடும் அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் உங்களோடு தொடர்பு கொள்வாங்க அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இந்த மாதம் இருக்கும் ஏன்னா குருவும் தேதிக்கு அப்புறம் பார்க்கறதுனால எப்பயுமே தெரிஞ்சுங்க ஜோதில சில குரு பார்க்க கொடி தோஷம் நீங்கன்னு இருக்காங்க குரு வந்தாலே அங்கே தெய்வம் வந்துருச்சுன்னு அர்த்தம் அதோடு நமக்கு இந்த செவ்வாய் சூரியன் உங்களுடைய கனெக்ஷன்லாம் வரும்போது நம்மளை அறியாத ஒரு நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் நம்ம அதில் ஜெயிச்சிடலாங்கிற மாதிரியான இறை அருள் அல்லது ஒரு கான்ஃபிடென்ட் தன்னம்பிக்கை உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இந்த மாதத்தில் நம்முடைய பண வசதி பொருளாதார நிலைகள் வருமானம் வரணும் சம்பாதிக்க பண்ணி செலவு பண்ணணும் அப்படி பார்க்குற போது சு உங்கள் இரண்டாம் அதிபதியாக சனி பகவான் இருக்கார் அது நமக்கு சுமாராக தான் இருக்குது அப்படி பார்த்தா நிறைய நம்ம சம்பாதிச்சால் கூட அதற்கு தகுந்த செலவுகள் இருக்கும் அல்லதுன்னா கையில் பெருசாக ஒன்றும் பணம் காசு தங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறையும் இந்த மாதத்தில் நம்ம ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சிக்கான விஷயங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகுமான்னா கண்டிப்பாக ஆகும் ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்காரு தேதிக்கு அப்புறம் குரு பார்ப்பேன் இது எல்லாமே இறைவனுடைய அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குதுன்னு அர்த்தம் வாழ்க்கையில் ராகு இருக்கிறது ராகுன்னா முதல்ல தெரிஞ்சுங்க தகவல் தொடர்பு ஸோ இந்த மாதத்தில் அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அடுத்து நீங்கள் உங்களை நீங்கள் அப்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்டேட்னா பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லையோ கடஸ்லேயோ ஜூம்லேயோ படிப்பதற்கான வாய்ப்பு ஸோ தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும் சர்ச்சிங் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும் எதையெல்லாம் தேடுறீங்களோ அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் தனுசு ராசியில் பறந்து உங்களுக்கு இருக்குது குறிப்பாக பார்த்திங்கன்னா நீங்கள் யாரையெல்லாம் பெருசாக நம்பரிக்கீங்களோ கண்டிப்பாக அவங்களாம் கோஆபரேட் பண்ணுவாங்க இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது எதிர்பாராத பயணம் அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்றம் முன்னேற்றம் இதுவும் இருக்குது அத்தனை விதமான உறவுகளும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவிகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேருவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது அதுலேயும் ஒரு ராகு இருக்கிறது நீங்கள் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன ப்ராஜெக்ட் என்ன அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அதை பிளானை பண்ணுங்கள் அதை பண்ணு அதில் அடிப்படையில் செயல்படுங்க கண்டிப்பாக உங்களுடைய அத்தனை காரியங்களும் கைகூடும் எதிர்பாராத எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த நம்ம ராசிபலன் தெரிஞ்சுக்கிறதே கிரகங்களுடைய தன்மை இந்த மதம் எப்படி இருக்குது அதனால நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் எப்படி இருக்குங்கிறது தான் இந்த மதம் நீங்கள் துணிஞ்சு சில முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும் அடுத்தபடியாக உங்களுடைய நான்காம் அதிபதி குரு ஏனில் இருக்கார் நான்காம் இடத்துல சனி இருக்கார் ஒரு பக்கம் நான்காம் இடம் அப்படின்னாலே உடல் ஆரோக்கிய குறைவு சனி இருக்கிறதுனால ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் சுமார் தான் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு ஏன்னா குரு ஏழாம் இடத்தில் இருக்கிறது இதெல்லாமே ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய உடல் அடுத்து அம்மா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீங்கள் இந்த மாதம் கவனம் செலுத்துங்க ஸோ அது மட்டுமல்ல இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஒரு மகசூல் உங்களுக்கு கிடைக்கும் அது இல்லாமல் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனை தந்த சேல்ஸ் இருக்குது ப்ராஃபிட் இல்லை அதே தான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் உற்பத்திக்கு தந்த மேனுஃபேக்சரிங் தகுந்த சேல்ஸ் இருக்குது ப்ராஃபிட் இல்லை இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் லோன் வாங்கி பெர்மனென்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க மூவபிள் அல்லது இம்மோவபுள் ப்ராப்பர்ட்டி வாங்கணுங்கிறதுக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஏன்னா இந்த டிசம்பர் மாதங்கிறது கார்த்திகை பதினஞ்சுலேருந்து மார்வை பதினாறு வரைக்கும் தமிழ் மாதங்களாக இருக்கும் ஆக இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் லேண்டு வாங்கணும் இடம் வாங்கணும் வீடு கட்டணும் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் குறிப்பாக பழைய பொருட்கள் எல்லாம் கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள் வாங்கணும் இதுக்காக வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இந்த மாத்திரம் நிறையவே உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம் அது மட்டுமல்ல இந்த மாதத்தில் உங்களுடைய சர்வீஸ் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ் கூறியவர் சுக்ர பகவான் அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு இந்த மாதம் இருபதாந்தேதி தான் உங்கள் ராசிக்கு வர்றார் அப்போ வேலையில் யாரெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க இன்னும் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அல்லது ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் இருபதாந்தேதிக்குள்ளே மாற்றங்கள் உண்டு வேலை இருக்காங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சர்வீஸ் தானத்தை சனி பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ஜாப் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் நீங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி ஜாப்பில் இருக்கீங்க கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ இனியத்தை ரெஃப்ரூட்ரையும் ரெஃப்ரூட்ர்டர் கன்சன்லாம் ஒர்க் பண்ணாலும் கரியர் நல்லா இருக்குது பட் வேலையில் இருபதேதி வரைக்கும் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு இது எல்லாமே பெருசாக இல்லை அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வேலையில் எதாவது ஹைக்கு எது பார்த்திங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆனாலும் கூட வேலையில் சனி இருக்கலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும் சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அதிக உழைப்பு குறைந்த வருவார் எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களா உங்களுடைய ஃபீல்டில் உங்களுடைய கரியரில் ப்ரொஃபஷனில் அளவுக்கு தான் உங்களுக்கு அவரை அளந்து கொடுப்பார் அதனால் அது விஷயத்தில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தே ஆகணும் எல்லோருடையும் நீங்கள் மிங்கல் ஆகணும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும் இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது மட்டும் இல்லை உங்களுடைய ஆறாம் அதிபதியாக சுக்ர பகவான் இருக்கிறது ஹெல்த் விஷயத்தில் மறுபடி கவனம் ஏன்னா சனி பகவான் பார்க்குறதுல உடனான உடம்புல கிரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்காது அதெல்லாம் கூடுவதற்கான வாய்ப்பு நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இருக்குது ஒருவேளை யாருக்கெல்லாம் பெருசாக லோன் இருக்குது கடன் இருக்குது இஎம்ஐ இருக்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க இல்லைன்னா ரொம்ப கவனம் இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெருசாக ப்ராஃபிட் இல்லை லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் லாபம் இல்லை அல்ல பிஸ்னஸில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் நார்மலாக உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு பிராப்தம் இருக்கோ அது மட்டும்தான் கிடைக்கும் ஸோ உங்களுடைய மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ரெண்டு பேரில் பிரிவாக பிரச்சனைகள் இருக்குது யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா கிடைக்கும் அது மட்டும் இல்லை இது வரைக்கும் திருமணத்தை தள்ளி போனவங்களுக்கு திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் ஹையர் ஸ்டடி பரவாயில்ல யாரெல்லாம் இந்த மாதம் குறிப்பாக தேதிக்கு அப்புறம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை நான் எதிர்பார்க்குறேன் அவருடைய அனுகூலம் எனக்கு கிடைக்குமான்னா இந்த மாதம் டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது அதோட இந்த மாதத்தில் எவ்வளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அளவுக்கு எல்லாத்துலேயுமே நீங்கள் போராட்டத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்கள் வாழ்க்கையில் அமையும் அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருக்குது பெருசாக ஷேரில் ரேஸில் லாட்ரியில் ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் கலைத்துறையில் இருக்கிறவங்க அடைக்கி வாசிங்க அதுலேயும் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அதில் அவங்களுக்கு இல்லை ஆனாலும் கூட இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் ஆசைகள் அமலாசைகள் பூர்த்தியாகும் உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தாலும் சகோதரி இருந்தாலும் அவர்களாலும் நன்மை இதை திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் குரு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பார் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் வந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் உண்டு ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவன் கோயில் கோயிலுக்கு அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு பண்ணுங்கள் குறிப்பாக இந்த மாதிரி நல்லா வழிபாடு பண்ணுங்க அதோட இந்த மாதிரி துர்க்கையும் காலையும் தரிசனம் பண்ணுங்க வாய்ப்பு இருக்கிறவங்களெல்லாம் எல்லாம் பெரும்பாலும் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுங்க உடல் ஆரோக்கிய நன்கு அமையும் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்